100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக நீங்களே எதிர்பார்க்காத சில சம்பவங்கள் நடைபெறப் போகின்றது. மிக முக்கியமாக கெட்ட சம்பவங்களும் சில நல்ல சம்பவங்களும் சேர்ந்தே நடக்கும். என்ன நடக்கப் போகின்றது அப்படின்ற ரகசியத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக இன்றைய தினத்தில் இருந்து அடுத்த 5 நாட்கள் நீங்களே நினைத்து பார்க்காத பல சம்பவங்கள் நிகழப்போகின்றது. பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் போகின்றது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றது. குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் நிகழும். அதே மாதிரி நீங்களே எதிர்பார்க்காத சில சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. புதிய வாய்ப்புகளால் வாழ்வின் உச்சத்தை பார்த்தாலும் அதே வாய்ப்புகள் உங்களை அடியோடு கீழே தள்ளப்போகின்றது. வேலை பளு காரணமாக நேரம் தவறி உண்ண வேண்டியும் இருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் எல்லாம் ஏற்பட்டு நீங்கிவிடும். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படும் அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலை கூட வரப்போகின்றது. ஆகையால் கவனமாக இருங்க. அது என்ன அப்படின்றத சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள், அதாவது தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் தொழில் வியாபாரத்தில் கிடைக்க போகிறாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அதாவது சக ஊழியர்களுடனோ மேல் அதிகாரிகளுடனோ நீங்கள் அனுசரித்து போகலன்னா அவங்களால கூட பிரச்சனைகள் வரலாம். இயந்திரம், ஆயுதம், நெருப்பு போன்றவற்றை கையாளக்கூடிய வேலைகளை செய்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இல்லைன்னா பிரச்சனை தான். குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள், அதனால் வாக்குவாதம் போன்றவை ஏற்பட போகின்றது அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். மிக மிக முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து செல்ல போகின்றது. விட்டு கொடுத்து போவது நல்லதாக இருக்கும். ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்கவும் நேரிடும். வீண் அலைச்சல், வேலை பளு எல்லாம் அதிகரிச்சிடும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா அடுத்தவங்களை பற்றி விமர்சனம் செய்வதோ, கேலி செய்வதோ, கிண்டல் செய்வதோ இதையெல்லாம் தவிர்க்கலானா உங்களால் கல்வியில் கவனம் செலுத்த முடியாமல் பெரிய தோல்வியை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும்.
கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்கணும். இதையெல்லாம் அதாவது இந்த கேலி கிண்டலெல்லாம் ஒதுக்கி வச்சிடணும். மனதில் கொண்ட குறிக்கோளை அடையும் வரை சுறுசுறுப்பாக செயல்பட்டு துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் சில வெற்றிகளையோ இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க. துலாம் ராசியில் பிறந்த 100% பேர், அதாவது 100% துலாம் ராசிக்காரர்கள் இருக்கீங்கன்னா எல்லாருக்குமே கெட்டது நடக்கும்னு சொல்லிட முடியாது. உங்களுடைய திறமையால் 100% 90% பேருக்கு பல எதிர்பாராத சம்பவங்கள் கெட்டது நடந்தாலும் 10% பேருக்கு நீங்களே எதிர்பார்க்காத சில வெற்றி உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பாராத இடமாற்றம் கூட உண்டாக போகின்றது. பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். உஷ்ண சம்பந்தமான, அதாவது சூடு சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகும். ஆனால் பண வரவு நிச்சயம் வந்தே சேரும் அப்படின்றத சொல்லியே ஆகணும். இடம் பொருள் அறியாமல் பேசுவதால் அடுத்தவர்களிடம் மனஸ்தாபம் உண்டாகலாம். பண வசூலில் தாமதம் ஏற்படும். கடன் பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கக்கூடிய நிலை இருந்தாலும் ஒரு சிலருக்கு கடன் தொல்லைகளை முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகப் போகின்றது. கூடுதல் பொறுப்புகள், அடுத்தவருடைய பணியை செய்வது போன்றவையும் உங்களுக்கு தொல்லை தருவதாக இருக்கப் போகின்றது. அடுத்தவங்க கிட்ட பழகும் போதும் கவனமாக இருக்கணும். யாரிடமும் பணத்தை நம்பி கொடுத்து ஏமாந்துடாதீங்க. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அரசாங்க வேலை என்று பணத்தை கட்டி ஏமாறுவதை அறவே தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். இன்றைய தினத்தில் இருந்து அடுத்த 4 நாட்கள் யாரிடமும் பணம் கட்டி ஏமாந்துடாதீங்க. கிரக நிலைகள் அந்த அளவிற்கு உங்களுக்கு பக்கபலமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு வாய்ப்பு தர மறுக்க மாட்டாங்க. வாய்ப்பு தரப்போகிறாங்க. மிக பெரும் உச்சத்தை தொடுவதும் மிக பெரும் வீழ்ச்சி அடைவதும் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. சனி பகவான் உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பார். இந்த 4 நாட்கள், இன்றைய தினத்திலிருந்து 4 நாட்களில் மிக பெரும் அளவிலான அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுடைய வீட்டு கதவை தட்டப்போகின்றது. அதாவது வாய்ப்பு வரப்போகின்றது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் சுகபோக வாழ்வு உங்களுக்கு நிச்சயம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
யாருக்கு எந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்ட்டு யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் சனி பகவானால் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் சனி பகவான் உங்களுக்கு பக்கபலமாக நிச்சயம் இருக்கின்றார் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். நம்பிக்கை துரோகத்திற்கும் ஆளாக்கப்படுவீர்கள் அப்படின்றதுனால நீங்கள் யாரையும் பெருசாக நம்பிடாதீங்க. நண்பனாகவே இருந்தாலும் துரோகியாக மாறலாம், உறவினராக இருந்தாலுமே எதிரியாக மாறலாம் அப்படின்றத புரிந்து கொள்ளுங்க. நண்பனாக இருந்தால் நல்லது மட்டும்தான் செய்வான், உறவினராக இருந்தால் கெட்டது நினைக்க மாட்டான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் உஷாராக இல்லைனா கூட நீங்கள் அதல பாதாளத்திற்கு சென்று விடுவீர்கள். உங்களை வீழ்த்தவே ஒரு கூட்டம் உங்களை சுற்றி கொண்டிருக்கின்றது. விழிப்போடு செயல்படுங்க, வெற்றியை உங்களுடையதாக்குங்க. யாருக்காகவும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அடுத்தவர்களுடைய நலனில் அக்கறை செலுத்துவதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. தனக்கு மிஞ்சினது தான் தானமும் தர்மமும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய வாழ்வை நீங்கள் உயர்த்தி கொள்ள பாருங்கள், முன்னேற்ற பாதையில் செல்ல பாருங்கள். அடுத்தவங்களை பற்றியெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம்.
வண்டி வாகனங்களோட ஆடை ஆபரணங்களோட சுகபோக ராஜயோக வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய யோகமும் உங்களுக்கு நிச்சயம் இருக்கின்றது அப்படின்றதையும் மறுத்திட முடியாது. அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளுங்க, நல்லது நடக்கும். பிரச்சனைகள் சோதனைகள் என்று வரும்போது விநாயகர் வழிபாட்டை ஒரு 5 நிமிடம் மட்டும் செய்யுங்க. யாராலும் உங்களை இந்த காலகட்டத்தில் அசைத்து பார்க்கவே முடியாது.